தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் திருவள்ளூரில் சாலை மறியலில் ஈடுபட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தமிழ்நாடு அரசு தேர்தல் கால வாக்குறுதியில் கூறியபடி ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களுக்கும் உடனடியாக நிரப்ப வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி வரும் பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு ஆசிரியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் மருத்துவக் கல்லூரி அருகே சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு இன்று கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கே பங்கு பெற்றிருக்கிறார்கள். பத்து அம்ச கோரிக்கை: பழைய பென்ஷனை நடைமுறைப்படுத்திட வேண்டும், சிபிஎஸ் ரத்து செய்திட வேண்டும், இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடை நீக்கி மத்திய அரசுக்கு இணையாக வழங்கிட வேண்டும். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்று என்ற அரசாணை போட்டு தேன்கூடாக இருந்த தொடக்க கல்வித்துறை கலைக்க பார்த்திருக்கிறார்கள். தேன்கூடை கலைத்தால் தேனீக்கள் என்ன செய்யும் என்பது தெரியும். எனவே இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும். மாலை போட்டு மாநாடு நடத்துகிற பல்வேறு சங்கங்கள் இதில் இல்லை. தொடக்க கல்வித்துறையில் இருக்கிற அத்தனை சங்கமும் இதில் இருக்கு. அப்போ இது இல்லாத சங்கத்தை கேட்டுக்கிட்டு மாண்புமிகு அமைச்சர் அதை முடிவெடுத்தால் இதை விட போராட்ட வீச்சு அதிகரிக்கும். எனவே தொடக்க கல்வி ஆசிரியர் அழைத்து பேசி இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணை மலைப்பகுதி, பின்தங்கிய பகுதி, கடற்கரை பகுதி இங்கெல்லாம் காலி பணியிடமாக இருக்குது. எல்லாம் நகரத்தை நோக்கி ஆசிரியர் வந்துட்டாங்க. நிரந்தர பணியிடம் போடல, குறைவான பணியிடம் போடுறீங்க. எல்லா பள்ளிக்கும் ஆசிரியர் நியமனம் வேண்டும் வேண்டும். இளைஞருக்கான வேலை வாய்ப்பு வேண்டும். ஐயாயிரத்தி நானூறு கிரேட் பேவை முறையாக அந்த தர ஊதியத்தை இன்னைக்கு ரெக்கவரி செய்கிறாங்க. இருபத்தெட்டு லட்சம் சார் ரிட்டையர்ட் ஆக சொல்ல வெறும் கையில் போகிறான் சார். என்ன சார் நியாயம் இது? வருஷம் ஃபுல்லாக இவன் செஞ்சுட்டு வெறும் கையில் போகிறதா? இது என்ன அநியாயம்? இருபது வருஷம் வாங்கினது திரும்பி கட்டுன்னா சாப்பிட்டதை திரும்பி எடுன்னு சொல்கிறது இல்லையா? இதை நிறுத்தணும். எம்காம் பிஎட் பிஎட் முடித்தவன் ஊக்க ஊதிய இல்லை. இப்படி அண்ணா காலத்தில், பேரறிஞர் அண்ணா காலத்தில் தமிழுக்கான ஒரு ஊதியத்தை தந்தார். பிலிட்டு படித்தா நடுநிலைப்பள்ளி தலைமையாச்சு.
இன்னைக்கு அது ர- இருபது லட்சம் ரெக்கவரி. இதெல்லாம் நிறுத்தணும். இதெல்லாம் கல்வித்துறை கவனித்து மாண்பு கல்வி அமைச்சர், தமிழ்நாட்டின் அஹ், முன்னாள் முதல்வர் கலைஞர் தொடக்கல்வி ஆசிரியர்களை எப்போ அருகிலே வைத்து கொண்டிருப்பார். அதே அருகிலே வைத்து எங்களுடைய குறைகளை நீக்குவார் என்று நான் நம்புகின்றேன். அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியருடைய ஊதியத்தை நிரந்தரப்படுத்தி காலமுறை வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இது போராட்டம் தொடரும். நாளையும் போராட்டம் தொடரும். இன்று எண்பது விழுக்காடு தொடக்கல்வி ஆசிரியர்கள் இன்று இன்று நிரந்தரமாக இன்று இன்று இந்த போராட்டத்தில் பங்கு பெறுகிறார் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். டிட்டோஜாக்குடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இராதாஸ், தமிழக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.